பரிசோதனைகள் செய்யப்படும். குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து உணவுப் பொருட்கள், டயப்பர் வகைகள் கிடைக்கும். தாங்கள் கேட்கும் மருந்துகள் மற்றும் வெளிநாட்டிற்கு அனுப்பி வைக்க வேண்டிய மொத்த மருந்துகள் உடனடியாக வரவழைத்து தரப்படும். அனைத்து மருந்துகளும் 10 முதல் 15% தள்ளுபடி விலையில் கிடைக்கும். Surgical items, blood pressure, sugar glucometer, nebuliser, walking stick, wheel chair கிடைக்கும். சென்னை, திருச்சி, தஞ்சை, மன்னார்குடி மற்றும் திருவாரூர் மருத்துவர்களால் பரிந்துரைக்கப்பட்ட மருந்துகள் வாங்கி தரப்படும். இலவச டோர் டெலிவரி செய்யப்படும். இடம் அல் அலி பார்மசி, 1591/3, அலிபாய் காம்ப்ளெக்ஸ், ஹெமிபா நகர் மெயின் ரோடு, பூதமங்கலம் 6141 0.
நம்ம பூதமங்கல Garib Nawaz Haj Umrah Tours and Travels Haji Mulla Shahul Hameed அவர்கள் கடந்த 15 இயர்ஸாக சிறப்பாக ரன் பண்ணிட்டு வராங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. Garib Nawaz Hajj Umrah tours and travels owner Haji Mulla Shahul Hameed பேசுறேன். கடந்த 15 வருடங்களாக நல்ல முறையில் நாங்கள் ஹஜ் அண்ட் உம்ரா அஜ்மீர் டூர்ஸ் பயணங்கள் நடத்தி வருகிறோம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஹாஜியார், இப்போ மற்ற டிராவல்ஸோட கம்பேர் பண்ணும்போது நம்ம டிராவல்ஸ்ல அப்படி என்ன டிஃபரன்ஸ் ஹாஜியார்?
நம்மளோட டிராவல்ஸ் வந்து 3 குரூப் அழைச்சிட்டு போறோம் ஹஜ்ஜுக்கு. ஒன்று வந்து 550 சாதா குரூப்பு, அதுக்கப்புறம் வந்து 620 எக்கனாமிக் குரூப்பு, அடுத்தபடியா 720 7,20,000 ரூபா ஹில்டன் கிளாக் டவர் இறங்குனதுமே
ஹரம் ஷரீஃப் பக்கத்துல.
பக்கத்திலே வந்துடும்.
மாஷா
புனித உம்ரா பயணம் மாதா மாதம் அழைத்து செல்கிறோம். 79 சாதா குரூப், எக்கனாமிக் குரூப் 89, 1,02,000 டீலர்ஸ் குரூப். வெளிநாடு செல்வதற்கு பாஸ்போர்ட் சேவைகள், பாஸ்போர்ட் எடுத்து கொடுக்குறோம். அதுக்கப்புறம் டிக்கெட்டிங் பண்றோம், அப்புறம் விசிட் விசா எடுக்கிறோம், அதுக்கப்புறம் மேரேஜ் அட்டஸ்டடு, இது மாதிரி வேலைகள்லாம் நம்ம சிறப்பான முறையில் குறைந்த நாட்கள்ல எடுத்து செஞ்சு கொடுக்குறோம்.
மாஷா அல்லா, மாஷா அல்லா, ரொம்ப சூப்பர் ஹாஜியார். வேற எங்கெங்க நீங்க வந்து டூரிசம் அழைச்சிட்டு போறீங்க?
ஆல் இந்தியா டூர்ஸ் அழைச்சிட்டு போயிட்டு இருக்கிறோம். அதாவது அஜ்மீர், ஆக்ரா, டெல்லி, ஜெய்ப்பூர், குலு, மணாலி, சிம்லா மற்றும் முக்கிய இடங்களுக்கு அழைச்சி போகிறோம்.
ஆ ஆ Okay okay.
Haji Mullah அப்படின்னு சொன்னாக்கா இந்தியாவில், தமிழ்நாட்டில் எல்லா இடங்கள்லையும் வெளிநாடுகளிலும் நம்மளை பற்றி நல்லபடியாக தெரியும்.
ம்.
நல்ல பெயரோடு சிறப்பான முறையில் இந்த டிராவல்ஸ் நடந்து வருது.